ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி அன்று கட்டாயம் இந்த ஒரு கால பூஜை செய்தால் போதும், ஈசனின் பரிபூரண அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன அந்த ஒரு கால பூஜை, அதுக்கு ஏன் இவ்வளவு சிறப்புகள் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவா பார்க்கலாம். இப்ப நம்மளுக்கு சிவராத்திரி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு 8ஆம் தேதி வருகிறது. 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு இந்த சிவராத்திரி வருகிறது. சிவராத்திரி அன்று எவ்வாறு நாம உபவாசமாக இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். காலையில வெள்ளிக்கிழமை எழுந்திருச்ச உடனே குளிச்சிட்டு உங்க வீட்டில் சிவபெருமானினுடைய படம் இருந்தாலும் சரி, இல்ல லிங்கம் இருக்குது அப்படின்னா பால் கொண்டு அபிஷேகம் செய்து ஒரு தீபம் ஏற்றி அன்றைய தினம் உங்களுடைய உபவாசத்தை ஆரம்பித்து கொள்ளுங்கள். அன்றைய நாள் முழுவதும் சிவனின் திருநாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்களுக்கு என்ன தெரியுதோ அந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. அதற்கப்புறம் மாலை நேரங்கள், ஏன்னா நம்ம சிவராத்திரி இது ராத்திரி நேர பூஜைகள். ஒவ்வொரு காலமும் நம்மளுக்கு ஒவ்வொரு பூஜைகள் நடக்கும். சிவராத்திரி இரவு நம்மளுக்கு 4 கால பூஜைகள் நடைபெறும். முதல்ல கோவில்ல எப்படி பூஜைகள் நடைபெறும், எப்படி செய்யணுங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம். முதல் கால பூஜை பிரம்ம தேவருடைய கால பூஜை, இரண்டாம் கால பூஜை விஷ்ணு கால பூஜை, மூன்றாவதாக அம்பிகை கால பூஜை, நான்காவதாக தேவாதி தேவர்களும் ரிஷிகளும் மனிதர்களும் பண்ணக்கூடிய பூஜை. இப்படி 4 காலமாக சிவன் ஆலயங்கள்ல உங்களுக்கு சிவராத்திரி அன்று நடைபெறும் ஒவ்வொரு கால பூஜையும். இதுல சிவராத்திரி அன்று நாம முழுவதுமாக கண் விழித்து சிவபெருமானை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ கட்டாயம் அவர்களுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். சரி, இப்ப எல்லோருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். நாங்க ஃபுல்லா எங்களால முழிச்சிருக்க முடியாது, எங்களுக்கு நிறைய ஒர்க் இருக்குது, அதற்கப்புறமாக உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை, நாங்க தூங்கிடுவோம், இதுல ஏதாவது ஒரு கால பூஜை செய்யணும்னா அது எந்த கால பூஜை, அது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, ஏதாவது ஒரு கால பூஜை ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜையா சொல்லுங்க, அந்த ஒரு கால பூஜையை மட்டும் நாங்க செஞ்சுக்கிறோம், எங்களால முழுவதுமாக கண் முழிச்சிருக்க முடியாது அப்படின்னு கேட்கிறவங்களுக்காக இந்த பதிவு. உங்களால 4 காலமும் விழித்திருந்து சிவபெருமானை வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா தாராளமா நீங்க செய்யலாம்.
முழித்திருக்க முடியாது அப்படிங்கிறவங்க மட்டும் இதை கவனிச்சுக்கோங்க. ஆனாலும் கண் விழித்திருக்கிறவர்களுக்கும் இந்த ஒரு கால பூஜை ரொம்ப கட்டாயம் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு கால பூஜை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாவது கால பூஜை அம்பிகை வழிபாடு செய்யக்கூடிய காலம். லிங்கோத்பவர் ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் நம்மளுக்கு லிங்கோத்பவராக சிவபெருமான் காட்சி தரக்கூடிய அந்த மூன்றாம் கால பூஜையை நீங்க தவறவே விடக்கூடாது. இது எப்ப வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 11:45 இருந்து 12:30 மணிக்குள்ள இந்த பூஜையை செய்வாங்க. நிறைய சிவ ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த சிவனினுடைய கர்ப்பகிரகத்திற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர் அவர் சிலை இருக்கும். அங்க வந்து இந்த லிங்கோத்பவர் பூஜை வந்து நடைபெறும். அப்படி அந்த பூஜையில் நீங்கள் கலந்து கொண்டு வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே மாதிரி சிவராத்திரி முழுவதுமாக கண் விழிக்க முடியாதவர்கள் இந்த குறிப்பிட்ட நேரம் இருக்குது இல்லைங்களா, இதில் இந்த 11:45 இருந்து 12:30 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த முக்கால் மணி நேரத்தை நீங்க தவற விடக்கூடாது. அந்த நேரத்தில் கண் விழித்து நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்து ஒரு வில்வ இலையை கொண்டாவது சிவபெருமானை நாம அன்றைய தினம் அர்ச்சனை செய்வது மிக மிக சிறப்பு. தீராத நோய்கள் தீரும், நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால இதை நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. சிவராத்திரி முழுவதுமாக கண் விழித்தாலும் சரி, கண் விழிக்காதவர்களும் சரி, இந்த மூன்றாம் கால பூஜையை மிஸ் பண்ணக்கூடாது. லிங்கோத்பவர் வந்து நம்மளுக்கு ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் ஜோதி ரூப வடிவில் காட்சி தரக்கூடிய இந்த லிங்கோத்பவர் கால பூஜையை நீங்க தவற விடக்கூடாது. நீங்க அதற்கு முன்னாடி தூங்கிட்டீங்க அப்படின்னா கூட அந்த டைம்க்கு அலாரம் வச்சு நீங்க எந்திரிச்சு இந்த பூஜையை வழிபாட்டில் கலந்து கொண்டு செய்த பிறகு வழிபாடுகள் முடித்ததற்கு அப்புறமாக மறுபடியும் நீங்க தூங்கக்கூட செய்து கொள்ளலாம். ஆனால் இந்த பூஜை வந்து கண்டிப்பாக நீங்க தவறாமல் செய்ய வேண்டும். சரி, கோவில்ல இருக்கிறவங்க லிங்கோத்பவர் பூஜை அபிஷேகத்துக்கெல்லாம் கலந்து நம்ம அந்த வழிபாடை செய்வோம். வீட்டில் இருக்கிறோம் நாங்க என்ன செய்வது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க வீட்டில் சிவபெருமான் படம் இருந்தால் கூட போதுமானது. அந்த 11:45 இருந்து 12:30 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல வில்வ இலைகள் கொஞ்சமாக நீங்க வாங்கி வச்சு அந்த வில்வ இலையால உங்களுக்கு என்ன போற்றிகள் தெரியுமோ அதை அந்த முக்கால் மணி நேரம் அர்ச்சனை பண்ணுங்க. அந்த நேரத்துல நீங்க கண் விழித்திருக்க வேண்டும் கட்டாயமாக. அதே மாதிரி சிவராத்திரி அன்று வில்வ இலை கொண்டு சிவபெருமானை யார் ஒருவர் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் என்ன நினைத்தாலும் என்ன கேட்டாலும் ஈசன் தருவார். அதனால இந்த குறிப்பிட்ட நேரத்தையும் இந்த குறிப்பிட்ட கால பூஜையையும் தவறாமல் சிவராத்திரி அன்று நீங்கள் செய்யும் போது சிவபெருமானினுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். எப்பவுமே உபவாசமாக முறைப்படி நாம இருக்க வேண்டும் அப்படின்னா நீங்க வெள்ளிக்கிழமை காலையிலேயே உபவாசத்தை ஆரம்பித்து விட்டு 9ஆம் தேதி சனிக்கிழமை காலையில தான் நீங்க நிறைவு செய்ய வேண்டும் விரதத்தை. மாலை 6 மணிக்கு மேலையெல்லாம் நீங்க நிறைவு செய்யக்கூடாது. மறுநாள் சனிக்கிழமை காலையில 6 மணிக்கு தான், 6 மணிக்குள்ள நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். அதற்கப்புறமாகவும் நீங்க சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்திருந்தாலும் பகல்ல தூங்கக்கூடாது. சனிக்கிழமை பகலில் தூங்கக்கூடாது. 6 மணிக்கு மேல உங்க பூஜை அறையில தீபம் ஏத்தி ஒரு சிவபுராணத்துல ஏதாவது ஒன்னாவது வாசிச்சு பாராயணம் பண்ணிட்டு அதற்கப்புறம் நீங்கள் தூங்கச் செல்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. முறைப்படி இப்படித்தான் சிவராத்திரி விரதம் இருக்க வேண்டும். கண் விழித்திருக்கிற யோகமும் இப்படித்தான். இதுல ஏதாவது நாங்க ஒரு நேரம் சும்மா கண் அசந்துட்டாங்க, இப்படி தூங்கி விழுந்துட்டேன், அதனால ஏதாவது குறை வந்துருமா, தவறு ஏதாவது ஏற்படுமா, தோஷம் ஏதாவது ஏற்படுமான்னு கேட்டா அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கோங்க, சின்ன தவறு செஞ்சுட்டேன் மன்னிச்சுக்கோங்க, அடுத்த முறை இந்த தவறு நடக்காமல் நான் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க ஒன்றும் பெருசாலாம் அது பாதிப்பெல்லாம் ஏற்படாது. தெரியாமல் செய்த தவறுக்கு கடவுள் என்றென்றைக்கும் நம்மளுக்கு தண்டனை கொடுக்க மாட்டார். அதனால அதெல்லாம் பெரிய ஒரு தப்பா நினைச்சு நீங்க மனசு போட்டு குழப்பிக்க வேண்டாம். அதே மாதிரி பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் இருக்கிறோம், நாங்க விரதம் இருக்கலாமான்னு கேட்டிருக்கிறீங்க. நீங்க கோவிலுக்குத்தான் செல்ல முடியாது, பூஜைகள் செய்யக்கூடாது. மற்றபடி நீங்க விரதம் இருக்கலாம், அவரினுடைய திருநாமத்தை சொல்லலாம். ஒரு மந்திர வார்த்தைக்குத்தான் நாம நிறைய ஒரு கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. திருநாமத்திற்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை. எந்த நேரம் வேணாலும் யார் வேணாலும் எப்ப வேணாலும் சொல்லலாம். அதனுடைய சிவபெருமானுடைய திருநாமத்தை சொல்லிட்டு நீங்க விரதம் இருந்து காலையில நீங்க விரதத்தை நிறைவு செய்து கொண்டு கண் விழிக்கிறதும் அதே மாதிரி சிவராத்திரி முழுவதுமாக நீங்க கண் விழித்திருந்திருக்கலாம், ஒன்னும் தப்பில்லை. இவ்வாறு முறைப்படி சிவராத்திரி அன்று கண்டிப்பாக நாம சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். சரி, நீங்க இப்ப வீட்டுல லிங்கம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா 4 காலத்திற்கும் தேவையான அபிஷேக பொருட்களும் நெய்வேத்தியங்களும் தவறாமல் நீங்க கடைபிடிக்க வேண்டும். அதே மாதிரி நிறைய நெய்வேத்தியம் செய்து வைக்க முடியலைன்னா கூட கொஞ்சம் ஒரு டம்ளர் பால், பழங்கள் இந்த மாதிரி எளிமையா கூட நீங்க நெய்வேத்தியங்கள் வச்சு வீட்டுல நீங்க வழிபாடு செய்யலாம். ஆனால் கண் விழித்திருந்தாலும் கண் விழிக்காமல் உபவாசம் இல்லை, நாங்க சும்மா வழிபாடு மட்டும்தான் செய்யறோம்னா கூட இந்த 3ஆம் கால பூஜையை ஞாபகம் வச்சுக்கோங்க. தவறாமல் இந்த லிங்கோத்பவர் பூஜையில கலந்து கொண்டு சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை உங்களால முடிஞ்ச பொருட்களை நீங்க வாங்கி கொடுங்க.
அன்றைய நாள் முழுவதும் சிவ நாமத்தை ஜெபிங்க. நமசிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம, இந்த மந்திரத்தை எல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. ரொம்ப விசேஷமானது. இவ்வாறு நாம சிவபெருமானை சிவராத்திரி அன்று வழிபாடு செய்பவர்களுக்கு கண்டிப்பாக சிவபெருமானினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.